கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு நம்ம தியானிக்க இருக்கிறதான சங்கீதம் சங்கீதம் பதினான்கு. இந்த சங்கீதம் வந்து தாவீது ராஜாவால ராவு தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட சங்கீதம். சங்கீதம் பதினான்கு மற்றும் சங்கீதம் ஐம்பத்தி மூணு இதில் இருக்கிற வசனங்கள் மொத்தம் ஏழு வசனங்கள் இருக்குது. அதை பார்த்தோன்னா ஒன்றுலேருந்து ஏழு வரைக்கும் ரெண்டுமே பதினாலு, சங்கீதம் பதினாலு மற்றும் ஐம்பத்தி மூணு ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். அதில் அந்த ஐந்தாவது வசனம் மட்டும்தான் சங்கீதம் ஐம்பத்தி மூணு வந்து வித்தியாசமாக இருக்கும். இந்த சங்கீ இந்த சங்கீதம் வந்து தாவீது ராஜா அவருடைய சத்துருக்களா சத்துருக்கள் மூலமாக தாவீதுக்கு ஏற்பட்ட துன்பம், நெருக்கம், ஆபத்தம் எல்லாவற்றையும் பற்றியும் சொல்லியிருப்பார். சங்கீதம் மூன்றுலேருந்து பதினான்கு எல்லாமே வந்து தாவீதுக்கு ஏற்-, ஏற்பட்ட நெருக்கத்தை பற்றி சொல்லியிருப்பார். அதில் அந்த பதிமூணாம் அதிகாரம் வரைக்கும் தனக்கு எப்படியெல்லாம் பிரச்சனை வந்திருக்கு அப்படிங்கிறத குறித்து சொல்லியிருப்பார். இந்த பதினான்காவது அதிகாரத்தில் அதோட இந்த பிரச்சனைகள்லாம் வருங்கிறதுக்கு மூல காரணம் என்ன, மனுஷன் ஏன் இப்படி செய்கிறான், மனுஷனுடைய சுபாவம் எப்படி இருக்குது, அவனுடைய சிந்தனைகள் எப்படி இருக்குது, அவனுடைய எண்ணங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்கிறாரு. சங்கீதம் பதினால ஒரு மூணு விதமாக நான் பிரிச்சிருக்கிறேன். முதல்ல வந்து மதிக்கெட்டவனுடைய செயல், மதிக்கெட்டவனுடைய செயல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெண்டாவது தேவனை தேடாதவர்களின் செயல். மூணாவது தேவனை தேடுகிற பிள்ளைகள், தேவ பிள்ளைகள், அதாவது நீதிமான்களுடைய ஆசீர்வாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதில் முதலாவது வசனத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஒன்று சாமுவேல் இருபத்தைந்தில் நாபால் அப்படிங்கிற ஒரு மனுஷனை குறித்து பார்க்கலாம். நாபால் அப்படி யாருன்னா மாகோனில் இருக்கிறான். அவனோட அவனுடைய பிஸ்னஸ், அதாவது அவனுடைய தொழில்துறை வியாபாரம் எங்கே பண்ணுறான்னா கர்மேலில் பண்ணிட்டு வரான். கர்மேலில் அவனுடைய வியாபாரம் நடக்கும்போது தாவீது அங்கே இருக்கிறப்போ நாபாலுடைய மேய்ப்பர்கள், அதாவது அந்த ஆடு மேய்க்கிறவங்க எல்லாரையுமே வந்து தாவீது நல்லா பார்த்துக்கிட்டாங்க. தாவீது நிமித்தமாவோ தாவீதுன்னு கூட இருக்கிற ஊழியக்காரர்கள் நிமித்தமாவோ நாபாலுக்கோ நாபாலுக்கு சொந்தமான எந்த ஒரு பொருளுக்கும் எந்த ஒரு சேதாரமுமே வரல, எந்த ஒரு தீங்குமே பண்ணலை. அதனால் இப்போ வந்து தாவீதுக்கு ஒரு உணவு உணவு பற்றாக்குறை வருது. தாவீதுக்கும் தாவீது கூட இருக்கிற ஊழியக்காரர்களுக்கும் உணவு தேவைப்படுது. அதனால தாவீது தாவீது கிட்ட இருக்கிற ஒரு பத்து வாலிபரை அனுப்பி நாபால்கிட்ட போய் இந்த மாதிரி எனக்கு வந்து உணவு தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறதுக்காக அனுப்பியிருப்பாங்க. நாபால் வந்து ஒரு பணக்காரன், அவன்கிட்ட மூவாயிரம் வந்து வெள்ளாடுகள் இருக்குது, ஆயிரம் ஆடுகள் இருக்குது. அப்போ தாவீதுடைய ஊழியக்காரர்கள் வந்து போய் கேட்பாங்க, இப்படி நாங்கள் வந்து கர்மேலில் இருந்த நேரத்தில் உங்களுடைய மேய்ப்பர்களுக்கு நாங்கள் எந்த ஒரு தீங்குமே பண்ணலை, அவங்கள நாங்கள் நல்லா பாதுகாத்து கொண்டோம், உங்கள்கிட்ட இருந்த எந்த பொருளையும் நாங்கள் சேதப்படுத்தவும் இல்லை, அதில் ஒன்றுமே காணாமல் போகவும் இல்லை. அதற்கு பதிலாக நீங்கள் இப்போது எங்களுடைய ஊழியக்காரர்களுக்கு, எங்களோடு இருக்கிற வாலிபர்களுக்கு உணவு தேவைப்படுது, உணவு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி அனுப்பியிருப்பாங்க. அதுக்கு நாபாலுடைய பதில் என்னவா இருக்கும்னா, மிகவும் கோபமாக இப்படி சொல்லுவாங்க, தாவீதுனா யாரு? ஈசாய் குமாரன்னா யாரு? அஹ் இன்னைக்கு என்கிட்ட வேலை செய்யறவங்க நாளைக்கு வேற ஒரு இடத்துல போய் வேலை செய்வாங்க. அந்த மனிதர்களுக்காக நான் என்னுடைய அப்பத்தையும் என்னுடைய ஆடு மாடுகளையும் அடித்து நான் தரணுமா அப்படி சொல்லிட்டு திருப்பி அனுப்பி விட்டுருவாங்க. அவங்களுக்கு உத-, உதவி செய்யாம அனுப்பி விட்டுருவாங்க. இதை கேட்ட தாவீதுக்கு மிகவும் கோபம் வந்து தாவீதும் தாவீது கூட ஒரு நானூறு பேரும் வந்து நாபாலுக்கு சொந்தமானது, அதாவது நான் நம்ம நன்மை செய்தோம், ஆனா அவன் நமக்கு நன்மை செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு அஹ், கோபம் அடைந்து அழிக்கிறதுக்காக வருவாங்க. அதுக்கு முன்னாடி தா-, நாபாலுடைய மனைவி அபிகாயில் வந்து இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு, அஹ், தாவீதுக்காக வந்துட்டு அப்பங்கள் திராட்சை ரசங்கள் எல்லாத்தையும் ஆடு ஆடுகள் எல்லாத்தையும் அடித்து, அஹ், சம-, சமைத்து கொண்டு போவாங்க தாவீது, தாவீதுக்கு. அப்போ வந்து அவங்க சொல்லுவாங்க, அஹ், என் ஆண்டவனாகிய நீர் இந்த பெ-, நாபால் என்னும் பேலியாளின் மகனை ஒரு பொருட்டாக எண்ணலாமா அப்படி சொல்லிட்டு சொல்லிட்டு அதுல சொல்லுவாங்க, அஹ், அவன் பெயர் எப்படியோ அப்படியே அவனும் இருக்கிறான். அஹ், நாபால், அவன் பெயர் நாபால், அவனுக்கு பைத்தியமும் இருக்கிறது. அவனுடைய பெயர் எப்படியோ அப்படிதான் இருக்கிறான். அப்ப நாபால் அப்படின்னா, அஹ், மதியற்றவன் அப்படின்னு எபிரேய மொழியில அர்த்தம். அஹ், இங்கிலீஷ்ல பார்த்தீங்கன்னா ஃபூல். அதே மாதிரி நாபாலுக்கு நிறைய அர்த்தங்கள் இருக்கு. எல்லாமே வந்து மதியற்றவன், மதிகேடன், புத்தி இல்லாதவன் அந்த மாதிரி கொடுத்துருக்கிறது. இந்த நாபாலை பத்தி நம்ம ஏன் பார்த்தோம்னா, அஹ், தாவீதோட நாட்களில் இந்த மாதிரி அநேக நாபால்கள் இருந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த நாள்லையுமே அநேக நாபால்கள் இருக்கிறாங்க. அவங்க எப்படி இருக்கிறாங்க அப்படின்னா, அதுல சங்கீதம் பதினான்கு முதல் வசனத்தை வாசித்தோம்னா, அந்த தேவன் இல்லை என்று மதிகெட்டவன் தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்கிறான், அவர்கள் தங்களை கெடுத்து அருவருப்பான கிரியைகளை செய்கிறார்கள், நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லை அப்படிங்கிறது சொல்லியிருக்கிறாங்க. இதுல தேவன் இல்லை என்று மதிகெட்டவன் சொல்லுகிறான், தங்களை கெடுத்து கொள்கிறார்கள், அருவருப்பான கிரியைகளை செய்கிறாங்க, நன்மை செய்யல. தாவீது அவங்களோடு இருக்கிறப்போ என்ன பண்ணாங்க, நன்மை செய்தாங்க. ஆனா நாபால் அதற்கு என்ன பண்ணல, நன்மை செய்யல. அதை தான் சொல்றாங்க. அடுத்த ரெண்டாவது பார்த்தோம்னா, தேவா, தேவனை தேடாதவருடைய செயல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தேவனை தே-, அஹ், ரெண்டாவது அதிகார ரெண்டாவது வசனத்திலிருந்து மூணாவது வசனம் வரைக்கும், தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் எண்டோ உண்டோ என்று பார்க்க கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார். எல்லாரும் வழி விலகி ஏகமாய் கெட்டுப் போனார்கள், நன்மை செய்கிறவன் ஒருவனாகிலும் இல்லை. அஹ் நம்ம ப-, பழைய, அஹ், பழைய ஏற்பாடுல எல்லா வசனங்களும் நம்ம பார்க்கும்போது கர்த்தர் எல்லா சூழ்நிலைகளையும் இஸ்ரவேல் ஜனங்களை எல்லா அடிமைத்தனத்திலிருந்து பாவங்களிலிருந்து ஒரு ஒரு தடவையும் மீட்டு கொண்டு வந்துட்டே இருப்பாங்க. ஆனா மக்கள் திரும்ப என்ன பண்ணிட்டே இருப்பாங்க, வழி விலகி கெட்டு போய்க்கிட்டே தான் இருப்பாங்க. இதுல என்ன இருக்கு? நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லை அப்படின்னு இருக்குது. அஹ் சங்கீதம் பத்து நாலுல வந்து அவருடைய செயல், அதாவது தேவனை தேடாதவருடைய செயல் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, அஹ், அஹ், ச-, சங்கீதம் பத்து நான்காவது வசனம், துன்மார்க்கன் தன் கர்வத்தினால் தேவனை தேடான், அவன் நினைவுகள் எல்லாம் தேவன் இல்லை என்பதே. அவனுடைய வழிகள் எப்பொழுதும் கேடுள்ளவைகள். அவனுடைய, அஹ், அவன், அஹ், துன்மார்க்கனுடைய வந்து கர்த்தருடைய நியாய தீர்ப்பு ஒரு எட்டாததா இருக்குது. அவன் எவ்வளவுதான் பாவம் செஞ்சாலும் அநியாயம் செஞ்சாலும் அவன் என்ன நினைக்கிறான்னா, நான் அசைக்கப்படுவதில்லை, தலைமுறை தலைமுறை தோறும் தீங்கு என்னை அணுகுவதில்லை என்று தன் சொல்லி கொண்டிருக்கிறான். அவனுடைய வாய் சபிப்பினாலும் கபடத்தினாலும் கொடுமையினாலும் நிறைந்திருக்குது அப்படி சொல்றான். அடுத்து சங்கீதம் பதினான்கு நாலாவது வசனம் பார்த்தீங்கன்னா, அக்கிரமக்காரர் ஒருவனுக்கும் அறிவு இல்லையோ, அப்பத்தை பட்சிக்கிறது போல என் ஜனத்தை பட்சிக்கிறார்களே, அவர்கள் கர்த்தரை தொழுது கொள்ளுகிறீர்களே அப்படின்னு சொல்லிட்டு இதுல வந்து தாவீது ராஜா வந்து புலம்புறாரு. அக்கிரமக்காரர்கள் எளியவர்கள், அதாவது திக்கற்றவர்களெல்லாம் என்ன பண்றான், திரும்பி அடிமையாக்கி, அஹ், அவங்க, அஹ், கீ-, அஹ், அவங்களுக்கு கீழே அடிமையாக்கி வச்சுக்கிறான், அவங்கள வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துறான். அப்பத்தை பட்சிக்கிறது போல ஒரு ஜனங்களை என்ன பண்றான், பட்சிக்கிறான் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குது. இதுல சங்கீதம் பத்து ஒன்பதாவது வ-, வசனம் வாசித்தோம்னா, தன் கெபியிலிருந்து சிங்கத்தை போல மறைவில் பதிவிருக்கிறான், ஏழையை பிடிக்க பதிவிருந்து ஏழையை தன் வலைக்குள் இழுத்து பிடித்து கொள்ளுகிறான், திக்கற்றவர்கள் தன் பலவான் கையில் விழும்படி அவன் பதுங்கி கிடக்கிறான். இது எல்லாமே யாரு, தேவனை தேடாதவர்களுடைய செயலாக இருக்கிறது. அடுத்து சங்-, அம், தேவ பிள்ளைகள், தேவ பிள்ளைகளுடைய ஆசீர்வாதம், நீதிமான்களுடைய ஆசீர்வாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஐந்தாவது வசனம், அங்கே அவர்கள் மிகவும் பயந்தார்கள், தேவன் நீதிமானுடைய சந்ததியாரே இருக்-, சந்ததியாரோடே இருக்கிறாரே. தேவன் நீதிமானுடைய சந்ததியாரோட இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. நம்ம ஆபிரகாமோடு இருந்த தேவன் ஈசாக்கோடு இருந்திருக்கிறாங்க, யாக்கோபோடு இருந்திருக்கிறாங்க, யோசேப்போடு இருந்திருக்கிறாங்க. இன்னுமா இதுக்கு ஒரு ஆதாரமா பார்த்தீங்கன்னா யோபு ஒன்று, ஒன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிப்போமா? கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ, உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாகிய அவனைப் போல பூமியில் ஒருவரும் இல்லை என்றார். அதற்கு சாத்தான் கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, யோபு விருதாவாகவா தேவனுக்கு பயந்து நடக்கிறான்? நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலி அடைக்கவில்லையோ அப்படின்னு சொல்லியிருக்குது. இதிலே தெரியுது, சாத்தானுக்கு தெரியுது கர்த்தர் யோபுவோடு இருக்கிறார், கர்த்தர் யார் கூட இருக்கிறாங்க, நீதிமானோடு இருக்கிறார் அப்படிங்கிறத இதுல குறிப்பிட்டிருக்குது. இதே மாதிரி, அஹ், கர்த்தர் நீதிமானோடு இருக்கிறார் என்பதற்கு இன்னொரு, இன்னொன்று வந்து யாத்திராகமம் பதினான்காவது அதிகாரத்தை எடுத்து இருபத்தி ரெண்டாவது வசனத்திலிருந்து வாசித்தோம்னா, அதுல இருபத்தி ரெண்டுல, அஹ்,
இஸ்ரவேல் புத்திரர்.
மோசே வந்து இஸ்ரவேல் ஜனங்களை அந்த செங்கடல்ல வந்து வழி நடத்திட்டு வருவாங்க. அதுல, அஹ், வழி நடத்திட்டு வரும்போது கர்த்தர் எப்படி இஸ்ரவேலரோடு இருந்து எகிப்தியருக்கு வந்து வி-, விரோதமா யுத்தம் பண்றார் அப்படிங்கிறது கொடுத்திருக்கும். இருபத்தி ரெண்டாவது வசனம் வாசிக்கிறேன். இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையில் நடந்-, நடந்து போனார்கள். அவர்கள் வலது புறத்திலும் அவர்கள் இடது புறத்திலும் ஜலம் அவர்களுக்கு மதிலாக நின்றது. அப்பொழுது எகிப்தியர் அவர்களை தொடர்ந்து பார்வோனுடைய சகல குதிரைகளோடும் ரதங்களோடும் குதிரை வீரரோடும் அவர்கள் பிறகாலே சமுத்திரத்தின் நடுவே பிரவேசித்தார்கள். கிழக்கு வெளுத்து வரும் ஜாம கர்த்தர் அக்கினியும் மேகமுமான ஸ்தம்பத்திலிருந்து எகிப்தியரின் சேனையை பார்த்து அவர்கள் சேனையை கலங்கடித்து அவர்களுடைய இரதங்களிலிருந்து உருளைகள் கழலவும் அவர்கள் தங்கள் ரதங்களை வருத்தத்தோட நடத்தவும் பண்ணினார். அப்பொழுது எகிப்தியர் இஸ்ரவேலை விட்டு ஓடிப்போவோம், கர்த்தர் அவர்களுக்கு துணை நின்று எகிப்தியருக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுகிறார் என்றார்கள். இந்த இடத்துல எகிப்தியர்கள் என்ன பண்றாங்க? பயந்து இஸ்ர ஓடி போறாங்க. இஸ்ரவேலுக்கு எதிராக வந்து நம்ம வந்து ப அவருக்கு வந்து துன்பம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க? அஹ் பயந்து ஓடி போறாங்க. அதை தான் இங்க கொடுத்துருக்கு. அவர்கள் மிகவும் பயந்தார்கள், தேவன் நீதிமானுடைய சந்ததியாரோட இருக்கிறார். அஹ் நம்மளும் நீதிமானா இருக்கிறப்போ கர்த்தர் நமக்காகவும் என்ன பண்ணுவாரு? யுத்தம் பண்ணுவார். அடுத்து சங்கீதம் அஹ், பதினான்கு ஆறாவது வசனத்தை வாசித்தோம்னா, சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமா இருக்கிறார் என்று சொல்லி நீங்கள் அவனுடைய ஆலோசனையை அலட்சியம் பண்ணினீர்கள். சிறுமைப்பட்டவர்களுக்கு யார் அடைக்கலமா இருக்கிறா? கர்த்தர் எப்போதுமே அடைக்கலமா இருக்கிறார். சங்கீதம் ஒன்பது ஒன்பதுல பாத்தீங்கன்னா அதில் கொடுத்திருக்கு, சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற காலங்களிலே அவரே தஞ்சமானவர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்கு. இப்ப சிறுமையா இருக்கிறவங்க யாரும் நான் வந்து சிறுமையா இருக்கேன்னு நினைக்க வேணாம். கர்த்தர் எப்பொழுதுமே நமக்கு அடைக்கலமாக இருக்கிறார். அடுத்து அஹ், இ- சங்கீதம் பதினான்கு ஏழுல தாவீது ஒரு ஜெபம் பண்றாரு. என்னன்னா, இஸ் சீயோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வருவதாக அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்த பகுதியில அஹ், தாவீது ராஜா தீர்க்க தரிசனமான ஒரு வார்த்தையை சொல்றாங்க. என்னன்னா, அஹ், கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும்போது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது எந்த அர்த்தத்துல சொல்றாங்கன்னா, கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும் போது அப்படின்னா, இயேசு கிறிஸ்து மனுஷனாக இந்த உலகத்துல பிறந்து நம்மளுக்காக நம்முடைய பாவங்களுக்காக அவர் சிலுவையில மறிக்கப்பட்டு மறிக்கப்படும் போது, அஹ், நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் போது நம்மளுக்கு எப்படி இருக்கும்? களிப்பும் மகிழ்ச்சியுமா இருக்கும். அதை தான் சொல்றாங்க. எந்த மனுஷன் வந்து இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து மனம் திரும்பி ரட்சிக்கப்படுகிறானோ அப்பொழுது அவனுக்கு எப்படி இருக்கும்? களிப்பும் மகிழ்ச்சியும் உண்டாயிருக்கும் அப்படிங்கிறத இங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நம்ம எப்படி இருக்கோம்? தேவனை தேடுகிற பிள்ளைகளா இருக்கிறோமா? இல்ல மதிக்கெட்டவனை போல மதிக்கெட்ட செயல்களை ஒரு நம்மளுக்கு நன்மை செய்ய திராணி இருந்தும் அதை வந்து செய்யாம இருக்கிறோமா? தேவனை தேடாம இருக்கிறோமா? இல்ல தேவ பிள்ளைகளா தினமும் ஆலயத்துக்கு வரோம் போறோம், நம்முடைய இருதயம் தேவனோடு கனெக்ட் எப்பவுமே வந்து கனெக்டா இருக்கா அப்படின்னு பார்ப்போம். நம்ம எப்பொழுது தேவ பிள்ளைகளாக தேவனோடு இருக்கும் பொழுது கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார் என்று சொல்லி என் வார்த்தைகளை முடித்து கடந்து போகிறேன். ஆமென்.